வாழ்க வளமுடன். அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னை நீ அறி. இந்த இறை கொள்கையை பொறுத்த வரைக்கும் துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம்னு மூணு விஷயம் இருக்கு. அதாவது ஜீவாத்மா பரமாத்மா என்று ரெண்டு இருக்கு விஷயம் இருக்கிறதுன்றது துவைதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அத்வைதம் அப்படின்றது ரெண்டு இருந்தாலும் இறைநிலையே, அதாவது பரமாத்மாவே ஜீவாத்மாவாக வந்திருக்கிறது அப்படின்றது அத்வைதம். அதே சமயத்துல விசிஷ்டாத்வைதம் என்பது ரெண்டுமே இருக்கு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு. அதாவது ஜீவாத்மாக்குள்ள பரமாத்மா இருக்கு, பரமாத்மாக்குள்ள ஜீவாத்மா இருக்கு அப்படின்றதுதான் விசிஷ்டாத்வைதம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்ப தண்ணியில வந்து பஞ்சை தூக்கி போடுவோம். போட்டோம்னா என்ன ஆகும்? தண்ணிக்குள்ளார பஞ்சு இருக்கு, அதே சமயத்துல பஞ்சுக்குள்ளாரையும் தண்ணி இருக்கு. இப்ப இதுதான் சொல்றாங்க, அதாவது பரமாத்மாவே ஜீவாத்மாவாக மாறி இருக்கிறது. அதே சமயத்துல அந்த ஜீவாத்மா